உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மீனராசி சகோதர சகோதரிகளே, இந்த உங்கள் அனைவருக்கும் எனது குரோதி ஆண்டின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் guru peyarchi palan. இப்போ இந்த மீனம் ராசிக்கு முயற்சியால் வெற்றி தரும் அப்படிங்கிற தலைப்பை ஏன் நம்ம சொல்றோம்? முயற்சியால் வெற்றி தரும். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி எது? குரு. மூன்றாம் இடத்தில் தன் முயற்சியில், தன்னுடைய சொந்த முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய காலம். அப்படிப்பட்ட வெற்றி நிலையானதாக இருக்கும். பாருங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வைகளில் எடுக்க வேண்டும். யார் அவர் உங்க ராசிக்கு என்று எடுக்க வேண்டும். அதன் பிறகு இப்படித்தான் நடக்கும் என்பதை தீர்மானிப்பது தசாபுத்தியை பார்க்க வேண்டும். ஒண்ணு தசாபுத்தி, அந்தரம். அடுத்து சனியினுடைய நிலைப்பாடுகள், விரய சனி, ஏழரை நாட்டு சனி, அதை பார்க்க வேண்டும். அடுத்தது ராசிக்குள்ளாரேயே ராகு பிளஸ் கேது. ராசிக்குள்ளாரே இந்த ராகு இருக்கும் பொழுது நீங்கள் யார், உங்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி உங்களை சிறகடித்து பறப்பதற்கும் பெரிய பெரிய புதிய புதிய ஆசைகளை தூண்டுவதற்கும் அழகா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி வீடியோவில் போட்டிருப்பேனே, அதை நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, நீங்க போய் பாருங்க. ராகு கேது பயிற்சி எப்படியெல்லாம் எத்தனை நாட்கள் ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கு. அதே மாதிரிதான் குரு பயிற்சி நாற்பது நாள் வரும். சரி, எல்லா வீடியோவிலும் ஒரே மாதிரி சொன்னோம்னா உங்களுக்கு அதை நீங்க எடுத்துக்குவீங்கிறதுக்காகத்தான் இப்ப ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸுக்கு டைரக்டா வர்றோம். முயற்சியால் வெற்றி தரும் மீனம் என்ற ஒரு டயலாக் எதுக்காக வருது அப்படின்னா, மூன்றாம் இடம்ங்கிறது உங்க திறமை, உங்களுடைய தைரியம், உங்களுடைய பணியாட்கள், உங்களுடைய பிரயாணங்கள், உங்களுடைய வேலையாட்கள், உங்களுடைய வேலை, உங்களுடைய முயற்சி. அந்த இடத்தில் உங்க ராசிக்கு அதிபதியே வருகிறார். உடனே வந்துட்டு மீன ராசிக்கு குரு நன்மை செய்யாது, பாதிக்கப்படக்கூடிய ராசிகளில் ஆறு ராசிகளில் ஒன்று எடுத்துக்காதீங்க. மூன்றாம் பாவகர் ராசி அதிபதி மூணில், பத்து குடையவன் மூணில், கரியர் தொழில் வகையில் புதிய பரிணாமம். பத்து ஒண்ணு, இது மூணு. இப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்குங்க, மீன ராசி தான் உங்களுடைய லக்கணம். கோச்சார பலன்கள் பார்க்கும் வரை போர்டு போட்டு கிளியரா சொல்றேன். தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னா நம்மளுடைய லக்கணத்துக்கு ஜாதகத்துக்கு வந்துடணும். ஜாதகம் பார்க்கும் பொழுது தேவைன்னா இந்த கோச்சாரங்கிற ஆப்ஷன்ஸ்குள்ளார போவோம். இல்லை எனக்கு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, எனக்கு லக்னாதிபதியினுடைய புத்தி நல்ல திசை. எனக்கு குரு பெயர்ச்சியே நாங்கள் புதுசாக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி எனக்கு இருக்கக்கூடிய முயற்சியே போதுமானது, அது நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. சரிங்களா? இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் திசைகள் வேறுபடும், புத்திகள் வேறுபடும். அப்போ இந்த பலன்களே மாறும். ஆக பிராக்டிக்கலா உங்களுக்கு புரியும்படியா சொல்லணும் அப்படின்னா, ஏழரை நாட்டு சனியே என்னை ஒன்றும் செய்யாது. ஏன்? எனக்கு நல்ல திசை நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு அந்த தசாநாதன் நல்ல இடத்துல இருக்கிறார், என்னுடைய லக்னாதிபதியினுடைய பார்வையில் இருக்கிறார். அப்பொழுது இந்த ஏழரையை பத்தி நான் கவலைப்படுவதில்லை, அது என்னை எந்த பாதிப்பும் பாதிக்காது. இதை தான் ஐந்து பார்ட் வீடியோ. புதிய மீனராசி சகோதர சகோதரிகளே, ஐந்து பார்ட் வீடியோவில் போய் திரும்பி பாருங்க. ஏழரை சனி என்னதான் செய்யும் எல்லாம் போட்டிருக்கேன், லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்கீங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சி அதே மாதிரி சொல்றேன். இந்த சந்திரனுடன் இருக்கக்கூடிய ராகு இன்னும் ஓராண்டுகள் இருக்கும். இந்த ஏப்ரல் முப்பதுக்கு மேல ஒரு வருஷம் நீங்க உங்களை உணரப்படுவீர்கள், உங்களுடைய நோய் அறியப்படும், உங்களை பற்றிய உங்களுடைய விஷன் அண்ட் மிஷன் தொலைநோக்கு பார்வை வெற்றி பெறும். அதுக்கு உண்டான முயற்சிகள், ஹார்டான முயற்சிகள் எடுப்பீங்க. அங்க உங்களுடைய முயற்சிக்கு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு மேல முயற்சி ஸ்தானத்துக்கே குரு போயிடுறாரு. இந்த சந்திரன் பிளஸ் ராகு சில ஆசைகளை நமக்கு பேராசைகளை உருவாக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதுக்குண்டான எஃபோர்ட்டை நீங்க எடுத்து இந்த எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றும். புரியுதுங்களா? அடுத்தது நேர் ஏழாம் பாவகம், ராசிக்கு ஏழில் கேது. கணவன் மனைவி ஒற்றுமை, உறவினர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கம்யூனிகேஷன்ஸ், பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள், இதை கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள், இவை அனைத்தையும் இந்த குரு இங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போகிறது. அப்போ ஒரு கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகல, அந்த கையெழுத்து ஆகிறது வந்து கண்டிப்பா அவங்க கையெழுத்தை போட்டு சக்சஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து பார்ட்னர்ஷிப் டீடு, திருமணம், குழந்தை பாக்கியம், அதுக்குண்டான எஃபோர்ட் முயற்சி, குழந்தை பாக்கியம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டு போ கொண்டே போன காரியங்கள், தாமதமான காரியங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அடுத்தது ராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் புதிய பிரயாணங்கள், இந்த பதினேழாம் தேதிக்கு மேல பிரயாணங்கள், புதிய பிரயாணங்கள், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை, புதிய வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்த்தது மாதிரி அமையும். ரைட். அடுத்தது இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் கோவில் ஸ்தல யாத்திரைகள், புண்ணிய காரியங்கள், ப்ரமோஷன், பதவி உயர்வு, புதிய பட்டம் பதவிகள் பெறுதல், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம், பதவி உயர்வு, இப்படியெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சார் ஏழரை நடக்குது, அப்புறம் குரு மூணாம் இடத்துல இருக்காரு, எப்படி இவ்வளோ நல்லது நடக்கும் கேளுங்க. கண்டிப்பாக இந்த பார்வை கணிதத்தை நானும் பல ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தும் வீடியோவாக போட்டிருக்கேன். ஏரோ மார்க் போட்டதெல்லாம் போய் பாருங்க. இந்த ஏரோ மார்க் வந்து அவ்வளவு உண்மையிலுமே அது பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம், அடுத்தது ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏங்க பதினொன்னாம் இடம் என்றாலே லாபம். எந்த அளவுக்கு இந்த ராசி அதிபதி இங்க போய் உட்காந்து எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாரோ அந்த அளவுக்கு ஏழு கம்யூனிகேஷன்ஸ், பார்ட்னர்ஷிப், நட்பு, கணவன் மனைவி ஒற்றுமை. ஒன்பது அதிர்ஷ்டம், பாக்கியம், முன்னேற்றம், மேன்மைகள். பதினொன்னு லாப மேன்மைகள். எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு லாப மேன்மைகள். இதாங்க ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ், வேற எதுவுமே இல்லை. இப்போ நம்ம பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், ரேவதி ஒன்னாம் பாதம். இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பூரட்டாதியில பிறந்தா புதன் திசை, உத்திரட்டாதியில பிறந்தா கேது திசை, அதே மாதிரி சுக்கிரன், அதே ஆயில்யத்தை சாரி ரேவதியில பிறந்தா சுக்கிர திசை. இப்படி சுக்கிர திசைலாம் நடக்கும்பொழுது லக்னத்திற்கு அவர் யோகராக இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. நீங்க திசையின் பின்னாடி போயிட்டே இருங்க. சார் திசையின் பின்னாடி எப்படி போக முடியும்? கோச்சாரம்லாம் மனிதன்னா இது அறநூறு கோடியில கிட்டத்தட்ட அறுபது கோடி பேருக்கு பொதுவானது இந்த போர்டு. அறுபது கோடி பேர் பார்த்தாங்கன்னா மீனராசிக்கு பொதுவானது. தசாபுத்திகள் மா மாறும் பொழுது கோச்சார ரீதியான பலன்களை எடுத்துக்காதீங்கன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இது அப்படி எடுத்தாலும் டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்கன்னு சொல்றோம். ரைட். தசாபுத்தி அந்தரம் உங்களுக்கு நல்லதாக இருந்தால் அதுதான் ஒரு புதன் திசை, ஒரு சுக்கிர திசை, இதெல்லாம் நடக்கும் பொழுது இந்த ஏழரை சனியும் பாதிக்காது. இந்த ராசிக்குள்ளாரையே ராகு இருக்கிறதும் பெருசா பாதிப்பில்லை. இந்த குரு எடுத்த முயற்சியில இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாமே வந்து உங்களுக்கு பாலிஷ் ஆகும். அடுத்தது உங்களுக்கு மாணவர்கள், இந்த மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டோட்டலாக வந்து என்ன படிக்கலாம் உங்களுக்கு வீடியோவில் நான் அழகாக வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விடுங்க, என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள், இப்போ டென்த்து எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது, ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிந்து விட்டது. What is next? மாணவ மாணவிகள் உங்களுடைய என்னை பொறுத்தவரை என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவத்தில் என்ன படிக்கலாங்கக்கூடிய வீடியோவை போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இன்ஜினியரிங் துறையா, மருத்துவத்துறையா, சயின்டிஸ்டா, ஆடிட்டிங்கா, லாயா லாயரா, இப்படியெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? அதெல்லாம் இந்த மாணவ செல்வங்களுக்கு இலவசமாகவே நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டோட உங்களுக்கு அனுப்பிவிட கடமைப்பட்டிருக்கேன். அடுத்தது உயர்கல்வி, ப்ளஸ் டூ எல்லாம் முடிச்சுட்டு, இல்லை கல்வி ஒரு ஒரு டிகிரி முடிச்சுட்டு, இப்போ ஏழரை சனி வேற நடந்துகிட்டு இருக்கு. ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போகலாமா படிக்கலாமா, இதுதான் ஏழரை. இந்த முடிவெடுத்தல். நான் என்ன சொல்றேன், படிங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வேலைக்கு போங்க. இப்போவே நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் படிக்க முடியாது. அதனால அது மாதிரி செய்யுங்க. ரைட். பட்டதாரிகள் படித்து முடித்து விட்டு முயற்சி ஸ்தானம் வேலைக்கு செல்லும் பொழுது ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் இது ஆன்சைட் வெளிநாடுகள் வேலை, வெளிநாடுகளில் சென்று ஹையர் ஸ்டடீஸ் உயர்கல்வி படித்தல், இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆக அந்த பட்டதாரிகள் நீங்க படித்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு முயற்சி எடுக்கும் பொழுது தசாபுத்திகள் கெட்டிருந்தால் அப்ப நம்ம நினைச்ச வேலையை விட கிடைச்ச வேலைக்கு போயிடணும். இதுதான் ஏழரை சனி. முதல்ல ஒரு என்ட்ராகிறோம், போனோடனே பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு இருக்கும் நினைச்சிட்டு போவோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் நமக்கு ஆரம்பிச்சு நடக்கிறதுனால தசாபுத்தியும் கெட்டு இருந்தால் அப்போ நமக்கு நினைச்ச மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகாம நம்ம எதிர்பார்த்தது ஒன்று கிடைச்சது ஒன்றா இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவமே இந்த வாழ்க்கை. அதனால் மாணவ மாணவிகளை, பட்டதாரிகளை இந்த நீங்கள் மனம் தளராமல் உடனடியாக அந்த வேலையில் சென்று ஜாயின் பண்ணிக்கங்க. ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், வேலை பார்ப்பவர், இப்படித்தாங்க பலன் நடக்கும். என்ன கேட்டா வேற ஏதாவது புதுசு புதுசா சொல்றாங்கன்னா எப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா யூடியூப்ல ஆயிரத்துக்கு மேல ஜோதிடர் இருக்காங்க. எத்தனை வீடியோவை நான் போய் பார்க்கறது? டெய்லி என்னுடைய வீடியோவை ரெனோவேஷன் பண்றது, கேள்விக்கு பதில் அனுப்புறது, அதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். என்னுடைய ஸ்டைல் உங்களுக்கு புதுசா வரவங்களுக்கு உங்களுக்கு புதுசா தெரியும். கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. ஒரு ஆயிரத்தி நானூறு வீடியோஸ் இருக்கு. உங்கள் மீனராசினுடைய குணங்கள், குறைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் பத்தி நான் விலாவாரியா சொல்லிட்டேன். இப்ப லாஸ்டா பார்க்கும்போது திடீர்னு தொடர்கதையை பார்க்கும்பொழுது டப்புன்னு ஆ ஆதியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியும். புதுசா வந்தவங்க இவர் புதையல் எடுக்க சொல்லலை அல்லது இவர் கோடி கோடியா கொட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறாருன்னு நினைச்சிட்டு போகாதீங்க. நான் ஒரு பிராக்டிக்கலான அஸ்ட்ராலஜர். எனக்கு திசா புத்தி தான் மெயின். திசா புத்தி அந்தரம். அதுக்கப்புறம் கோஷாரத்தை லேசா உள்ள எடுத்துட்டு தேவைன்னா அதை பயன்படுத்திக்குவோம். எப்படின்னா இப்போ வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஆண்களோ பெண்களோ, அந்த நிறுவனம் நல்லா தான் நமக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு, நல்லா தான் வேலை வாங்கிட்டு இருக்கு. இப்போ ஏழரை வரும்போது என்ன செய்யும்? உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்களை கொடுக்கணும். அந்த அனுபவங்களை கொடுப்பதற்காக அது என்ன செய்யும்? வா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ நண்பர் வந்து கூப்பிடுவான், வா உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருக்கு, வந்து ஒரு கோடி ரூபா லோன் உனக்கு வாங்கி தரேன், வந்து உட்காந்துட்டு கேட்குறாரு என்னைய. இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு லோனை வாங்கி நான் என்ன செய்யறது? எனக்கு இருக்கிற பிரச்சனையே போதும் இல்லையா? அடுத்தது வா நாம இன்னொரு நிறுவனத்துல கூப்பிடுறாங்க, அங்க போகலாம். இந்த மூணு விஷயங்களையும் சற்று யோசித்து சீர்தூக்கி பார்த்து கடன் சுமையை அதிகரிக்க வேண்டுமா, புதிய தொழில் துவங்க வேண்டுமா, ஏற்கனவே நன்றாக வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்தை விட்டு வேறு நிறுவனத்துக்கு சென்று புதிய அனுபவங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமா? இந்த மூன்றில் என்ன செய்யுங்கன்னா, இருக்கிற இடத்த விட்டு நகராதீங்க. எந்த இடத்துல ஒர்க் பண்றீங்களோ அதே இடத்துல ஒர்க் பண்ணுங்க. ஒரு சிலருடைய தசாபத்திகள் அதனாலதான் ஒரே மாதிரி பலன்கள் நடப்பதில்லை. ஒரு சில மீன ராசிக்கு நல்லா போயிட்டு இருக்கும். இப்ப எனக்கு நான் சொன்னேன் இல்லையா என் கதையை, தொண்ணூத்தி ரெண்டுல நல்லா போயிட்டு இருந்தது, ஏழரையில நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், இருபத்தி மூணு வயசு. அப்ப என்ன ஆயிடுது, திடீர்னு ஓனர் க கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டார், அவ்வளவுதான். அந்த அந்த ஊரை விட்டு அப்பவே நண்பரோட கிளம்பி கடன் வாங்கிட்டு திருப்பூருக்கு வர்றோம். ஆக அந்த மாதிரியான அனுபவங்களும் ஒரு சிலருக்கு இருக்கும். அப்ப இதை ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்யணும்? புதிய அனுபவங்கள் எனக்கு கிடைத்தது, புதிய அனுபவங்களை பெற வேண்டும் என்பது விதி. சும்மா ஏழரை ஏழரைன்னா ஏழரைக்கு விளக்கம் கொடுங்க. அனுபவம், அனுபவ முதிர்ச்சி சனி. அனுபவத்தை ஏற்படுத்தி வாழ்க்கை பாடங்களை நடத்தி அதிலெல்லாம் நம்மளை பட்டை தீட்டக்கூடியவராக எடுத்துங்க ஏழரைய. இதெல்லாம் எனக்கு ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி நீங்கள் புதிய அனுபவங்களை பெறுவதற்காக நல்லா இருக்கிற வேலை போயிடும். நல்லா இருக்கிற வேலை போய் புதுசாக வேற லைனுக்குள்ளார போய் தட்டு தடுமாறி அதிலிருந்து தசாபுத்திகள் நன்றாக வரும்பொழுது புதிய உச்சத்தை என் போன்று தொடுவீர்கள். இதுதான். ஆக இப்ப மாணவர்கள், வேலை பார்ப்பவர்கள், பட்டதாரிகள், தொழிலதிபர்கள், சொந்தமாய் தொழில் செய்யக்கூடியவர்கள், இதனால் வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த தொழில் அளவான வளமான வருமானம் வந்து கொண்டிருக்கும் பொழுது தயவுசெய்து பேராசையினால் அதிக ஆசையினால் உந்தப்பட்டு தெரியாத தொழில், புரியாத தொழில் அதில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ரைட். அடுத்தது முயற்சி என்ற ஒரு ஸ்தானம், ராசியாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் மாணவர்களே, பட்டதாரிகளே, வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, இளைஞர்களே, நீங்கள் அனைவரும் என்ன செய்யுங்க, புதிய முயற்சிகளை எடுங்க. புதுசு புதுசா இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிட்டு முயற்சிகள் எடுங்க. ஏப்ரல் மாசத்திலிருந்து கம்பல்சரி உங்களுக்கு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். கம்யூனிகேஷன்ஸ், கணவன் மனைவி கருத்து வேற்றுமை, குழந்தை பாக்கியத்துல தடைகள், தாமதங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டா இந்த குருவனுடைய ஐந்தாம் பார்வையாக இது சரியாகிவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா ஒன்பதாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் மேன்மையும் வரும். அதே மாதிரி பதினொன்றாம் இடம் லாபத்தை குறிக்கக்கூடிய இடத்தில் முயற்சிக்கு தகுந்த லாபம் கிடைக்கும் என்பதையும் இது அழகா பார்த்தோம். அதே மாதிரி சந்திரன் ராகு சேர்க்கை, இந்த ராசியாதிபதி மூணில் இருக்க இந்த ராகு இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பாக உங்களை யார் என்று ஒரு அடையாளம் தெரிய வைக்கும் என்பதை கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.